ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் Pothys கடையில் இருந்து இன்றைக்கி சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா டோலோ சில்கில் டிஜிட்டல் பிரிண்ட்டில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லினன் சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா லினன் காட்டன்லேயே டிஜிட்டல் பிரிண்ட்டில் நல்லா புது புது கலெக்ஷன் நிறையா வந்திருக்கு. இதெல்லாமே இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் போத்தீஸில் கிரவுண்ட் ஃப்ளோரில் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பில்லர்ஸ் ஆஃப் போத்தீஸ்ன்னு சொல்லிட்டு சாரீஸ் கலெக்ஷன் வந்து நிறையா கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம் சாரீஸ் கலெக்ஷன் நிறையா இருக்குது. இது எல்லாமே ஒரு பார்வை பார்த்துட்டு போயிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லினன் காட்டன் கிரேப் சில்க் வந்து பார்த்திங்கன்னா டர்க்கி கிரேப்பில் நிறைய வெரைட்டியில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே linen cotton Dola silk silk saree collection நிறைய இருக்குது. சந்தேரி காட்டனில் அவங்களுக்கு ஜரி பார்டர் வச்சது கலெக்ஷன் எல்லாமே நிறைய இருக்குது. இந்த ஒயிட் கலர் சேரீ வந்து linen cotton saree, silver colour zari border கொடுத்துருக்காங்க 610. இந்த மஸ்டர்ட் கலர் சேரீ எல்லாமே கிரேப் சில்க் சேரீ. இந்த பிளாக் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா சந்தேரி காட்டன் சேரீ ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. அதிலே கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த மெரூன் கலர் சேரீயும் உங்களுக்கு சந்தேரி காட்டன் தான். இது வந்து நல்ல ஒரு டிஷ்யூ சில்க்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த ஹேங்கர் கலெக்ஷனில் பார்க்குற சேரீ எல்லாமே டோலோ சில்க் கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி டோலோ சில்கில் நிறைய கலெக்ஷன் Pothys கடையிலேருந்து பார்த்துருக்கோம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நியூ கலெக்ஷன் புதுசாக வந்திருக்கு. இந்த ரெட்டு வித்து ப்ளூ கலரில் லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. 535 இந்த சேரீ ரேட்டு. அதில் இந்த பக்கத்தில் ப்ளூ வித் ரெட்டு கொடுத்துருக்காங்க. புது கலெக்ஷனில் டோலோ சில்கில் நிறைய ஜரி பார்டர் டிசைன்லாம் வந்திருக்கு. அதுலேயே நல்ல ஒரு ராமர் ப்ளூவில் பார்டர் வந்து பார்த்திங்கன்னா பெப்சி ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. இந்த டோலோ சில்க் சேரீயோட ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா 400 ரூபாய்க்கு மேலே இருந்தது. இந்த மஸ்டர்ட் வித் ப்ளூ கலர் வந்து பார்த்திங்கன்னா அஜந்தா ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. அஜந்தா ப்ளூவில் பார்டர் வந்து பெப்சி ப்ளூவில் வந்திருக்கு. கலர் எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லா சேரீக்குமே கலர் காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அதில் இந்த மெகந்தி க்ரீனில் வந்து பார்த்திங்கன்னா டார்க் ரெட்டில் குங்கும ரெட்டில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ வித் பிங்க் கலர் சேரீயை பிரித்து காமிக்கிறாங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த ஒயிட் கலரில் டிசைன் வந்திருக்கும். இந்த லாங் பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜரி டிசைன் வந்து உங்களுக்கு லைன் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுதான் ப்ளவுஸு. இது வந்து முந்தி.
இந்த கலர் கலர்ஸில் பார்க்குற சேரீயும் உங்களுக்கு டோலோ சில்க் கலெக்ஷன் தான். இதில் வந்து பார்டர் வந்து ஜரி பார்டர் இல்லை, சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரே டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இந்த லைட் ப்ளூ சேரீயோட ரேட்டு 415. அதில் இந்த ப்ளூ கலர் சேரீ நல்ல ஒரு லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. அந்த லாங் ஜரி பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிக்சர் படம் கொடுத்துருக்காங்க. அதில் இந்த ப்ளூ கலரும் அதே தான் டார்க் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. இந்த டார்க் ப்ரௌன் கலர் சேரீ வந்து சேரீயோட பாடத்தில் ஒயிட் கலர் டிசைன் வந்திருக்கு. பார்டர் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. 625. இந்த கிரே கலர் சேரீலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்டில் டோலோ சில்க் அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ளூ கலர் சேரீயை பிரித்து காமிக்கிறாங்க. நல்ல ஒரு மஸ்டர்ட் கலரில் முந்தியும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 430. அதில் இந்த லைட் ப்ளூ கலர் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட்டில் சேரீயோட பாட்டம் ஃபுல்லாக அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லினன் காட்டன்லேயே டிஜிட்டல் பிரிண்ட்டில் கொடுத்துருக்காங்க. லைட் கலர் சேரீலாம் உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் அழகாக வந்திருக்கு. இந்த ஒயிட் கலரில் உங்களுக்கு பர்பிள் கலரில் பார்டர் வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த சேரீ ரேட்டு 432. அதில் இந்த கிரே கலர் சேரீ ரேட்டு 632. இந்த சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
இந்த சேரீலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரல் டிசைன் நல்லா அழகாக இருக்கு பாருங்கள். டிஜிட்டல் பிரிண்ட்டில் தான் வந்திருக்கு. இந்த ப்ளூ கலர் சேரீ எல்லாமே லினன் காட்டன் தான். இந்த பர்பிள் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் மல்டி கலரில் உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டில் வந்திருக்கு லினன் காட்டன் சேரீக்கு. இந்த கிரே கலர் சேரீக்கும் உங்களுக்கு இந்த பார்டர் நல்லா ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளெயின் சேரீ தான். பிளெயின் சேரீல உங்களுக்கு சில்க் saree collection வந்து பார்த்தீங்கன்னா பிளெயின் சேரீ கொடுத்துருந்தாங்க. பார்டர் வந்து ஜரி பார்டர் வரும். லினன் காட்டன் சேரீ உங்களுக்கு குட்டி குட்டி ஸ்டோன் ஒர்க் வச்சு இந்த சேரீ எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இந்த பர்பிள் கலர் சேரீ ரேட்டு 665. அதே லினன் காட்டன்லையும் செக்குடு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது வந்து டோலோ சில்க்கு ப்ளூ கலர் சேரீ. சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த ஜரி டிசைன் மாதிரி கம்பி டிசைன் வரும். அதில் இந்த சேரீ வந்து பார்த்தீங்கன்னா லினன் காட்டனில் மல்டி கலரில் சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே ஃப்ளோரல் டிசைன் அழகாக வந்திருந்தது. பார்டர் வந்து ப்ளூ கலரில் ஜரி டிசைன் கொடுத்துருக்காங்க, சில்வர் ஜரி டிசைனு. அடுத்தடுத்து நீங்கள் சாரீஸ் கலெக்ஷன்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.